தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பெருமை நமக்கு வேண்டாம், வேண்டவே வேண்டாம். பதவியும் பட்டங்களும் பெறுவது மட்டுமா வாழ்க்கை? இல்லை, இல்லவே இல்லை. சிலர் பதவி வந்ததும் தங்களையும் மறப்பர், தங்களை சுற்றி உள்ளோரையும் மறந்து விடுவர். இப்படிப்பட்ட உலகத்தில் ஓர் முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்து காட்டியவர்தான் பேசில். கல்வியில் சிறந்தவர், கற்றுத்தந்தவர்களையும் மிஞ்சியவர், பேச்சிலே வல்லுனர், நட்பு பாராட்டுவதில் நல்லுள்ளமும் கொண்டவர், சொற்பொழிவாற்றுவதில் சிறந்தவராக காணப்பட்டதால் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் ஆனார். புகழும் செல்வமும் அவரை தேடி வந்தன. பல பதவிகளும் அவரை நாடி வந்தன. நண்பர்கள் வட்டம் நாலாபுறமும் இருந்து குவிந்தது. பரிசுத்த கிரிகோரி என்பவர் மட்டுமே இவரின் உண்மை நண்பராக உறுதுணையானார். பதவியில் நம்மை பறிகொடுத்து விட்டால் பின்னர் பரிதாபம்தான். பேசில் இதை உணர்ந்தார். பெருமை என்னும் சோதனைக்கு உள்ளாவதை வெறுத்தார். தன்னை தேடி வந்த பதவிகள் அனைத்தையும் உதறி தள்ளினார். தன் செல்வம் அனைத்தையும் எடுத்து தரித்திரர், நோய்வாய்ப்பட்டோர் போன்றவர்களை பராமரிக்கவும் ஆண்டவரின் அன்பு, தியாகம் போன்றவைகளை எடுத்துரைக்கவும் பயன்படுத்தினார். அருட்பணிக்கே முதலிடம் கொடுத்தார். வழக்கறிஞர் தொழிலை விட்டு துறவரம் மேற்கொண்டார். ஏழைகளை அரவணைத்து அவர்களுக்கு பலவித உதவிகளையும் செய்தார். நாள்தோறும் இவரின் பிரசங்கத்தை கேட்க மக்கள் கூட்டம் கூடினர். மக்களுக்காகவே சிறந்த போதகராய் மாறி அவர்களின் ஆன்மீக வாழ்வை உயர்த்தினார். ஆயிரக்கணக்கானோர் மறுபிறப்படைந்தனர். அன்பரே, மக்களுக்காகவே வாழ்ந்த இம்மாமனிதரை போன்று சுயநலமில்லாமல் வாழ்க்கை வாழ இப்பத்தாண்டில் தீர்மானம் எடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தாழ்மையுள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். பேதுரு வேதத்தில் ஆவியானவர் உதவியோடு எழுதி வைத்த வார்த்தைகள். ஆண்டவரே, உலகத்தின் பெருமையை உதறி தள்ளி உந்தன் பணி செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன், எடுத்துக்கொள்ளும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.